தயவு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. தயவு குரு சரவணானந்த சுவாமிகளின் உபதேசம். அருட்பெருஞ்சோதி கடவுளை வணங்கி வாழ்த்தவும் வாழ்வு பெறவும் ஒரு உபாயம். அசையாது எரிந்து கொண்டிருக்கின்ற ஒரு தீபச்சுடரை பாவித்துக்கொள். அதில் எல்லாம் வல்ல கடவுள் ஒளி வீசிக் கொண்டுள்ளதாகவும் கருதிக்கொள். அந்த கடவுள் ஒளியே ஒவ்வொருவராகவும் ஆகியுள்ளதாகவும் நினைத்து கொண்டு பார். இப்போது அருளொளி ஆண்டவரை தவிர புறவண்ண உருவங்களை கருத்தில் கொள்ள மாட்டாய். இதே மாதிரி நம் கடவுள் ஒளியே எல்லா தெய்வ விக்கிர வடிவாய் விரிந்துள்ளதாக அறிவாயாகில் என் தெய்வம் மேல் உன் தெய்வம் கீழ் என்ற வம்பு பேச்சுக்கும் மத சண்டைகளுக்கும் இடமில்லாது போகும். ஆகவே எவ்விடத்தும் இந்த அருளொளி வழிபாடு செய்வது உயர் ஒழுக்கத்தின் பயனாகும். கடவுள் அருள் விளக்காக உள்ளதை உச்சிக்கு கீழே தலையுள் நடுவிடத்தே இருப்பதாக உணர்ந்து கொள்ளுதல் பல நாள் பழக்கத்தால் பெறலாம். அப்படி விளங்கும் விளக்கின் சுடரே அருளால் நமது உடலாய் வளர்ந்துள்ளதை ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த அருட்சுடர் தனக்கென வாழாது பிறருக்கு வாழ்வி பிறருக்கு உதவி செய்து வாழ்விப்பதால் தான் நலம் பெற்று ஓங்கும். ஆகையால் ஒருவன் அருள் விளக்காய் இருந்து அருட்சுடராய் விரிந்து தன்முன் வருகின்ற தீப வரிசையான மக்களுக்கு அன்பால் இன்பம் செய்து கொண்டிருத்தல் திருவருள் சம்மதமாகும். உலகில் உள்ள மக்கள் பலரும் அருள் ஒளி விளக்காய் உணர்த்த பெற்று அருட்பணியால் ஒளி செய்து சூழ்நிலை வாழ்வித்தல் கடவுள் ஆணையாகும். ஆகையால் எவன் ஒருவன் தான் கடவுள் அன்றி வேறல்ல என திருவருளால் உணர்ந்து கொள்கின்றானோ அவன் பக்குவமுற்றவனாவான். தயவு. இயற்கை முழுவதும் எல்லா உயிர்களும் எல்லா பொருள்களும் எல்லா அணுக்களும் தயவுடன் வாழ்க, தயவுடன் வாழ்க, தயவுடன் வாழ்க, நித்திய சுக ஆனந்தத்தோடு வாழ்க. தயவு.